ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு செல்வமே, இந்த வராகியின் வாக்கை தட்டி விடாதே. ஆம் தங்கமே, இருபத்தி நாலு இருபத்தி நாலுக்குள் இருபத்தி நாலு நாலு இருபத்தி நாலுக்குள் உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறிவிடும். உனக்கு சந்தோஷத்தை தரத்தானே இந்த வராகித்தாய் விரும்புகிறேன். உன்னை நேர்மறையான எண்ணங்களோடு சிந்தனை செய்ய சொல்ற நான் எப்போதுமே எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைக்க மாட்டேன். உனக்குள்ள பயத்தையும் இந்த வாராகித்தாய் ஏற்படுத்த மாட்டேன். உனக்கு அப்படி தோணுச்சுன்னா என்னை நீ மனசுல நினைச்சிக்கோ. நீ எதிர்மறையாக சிந்திக்கிறதை உன் வாராகித்தாய் நான் விரும்புவதே கிடையாது. கனப்பொழுதில் உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்து அதன் அதிபதியாக மாற்றுவதற்கு உன் வாராகி தாயால் தான் முடியும். உன்னோட வலியும் எனக்கு தெரியும், உன்னோட வலிமையும் எனக்கு தெரியும். உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையை இந்த வாராகி தாய் உனக்கு கொடுத்திருக்கிறேன். வலி தாங்குகிற சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராம தடுக்கக்கூடாதா வாராகி தாய் என நீ கேட்கலாம். போராட்டமும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் இல்லைன்னா உனக்கு இந்த மன தைரியமும் வலிமையும் தன்னம்பிக்கையும் வராமலேயே போய்விடும் கண்மணியே. அதற்காகத்தான் இந்த சோதனைகள் எல்லாமே. உனக்காக இந்த தாய் இருக்கிறேன் என்பதை மட்டும் எந்த காலத்திலும் மறக்காதே. எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறவங்களை வாழ்க்கையில முக்கியமே கிடையாது. உனக்கு ஒரு துன்பம்னா ஓடி வந்து உதவி செய்யறதுக்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதிச்சுக்கிறீங்கிறதான் முக்கியம். அதில் தான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நீ முகம் மலரும் ஒரு சின்ன புறும் புன்முறுவலுக்கு இந்த உலகத்தையே மாத்திர சக்தி உன் தாய் நான் தருவேன். ஏன்னா உன் புன்னகைக்கும் நம்பிக்கைக்கும் அவ்வளவு பெரிய சக்தி இருக்குது. நீ எவ்வளவுதான் மற்றவங்களுக்கு தானம் கொடுத்தாலும் நீ மற்றவங்களுக்கு காட்ட வேண்டியது நிதானம் மட்டும்தான். உன்னை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க என்பதை விட எவ்வளவு நிதானமாக இருப்பியோ அதை பொறுத்து தான் உன்னை சுற்றி உள்ளவங்களோட அன்பு உனக்கு எப்போதுமே கிடைக்கும். எப்போதுமே மற்றவங்களை பற்றி நீ தெரிஞ்சிக்கவும் விரும்பாதே. அதே போல் எந்த விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட பகிரவும் செய்யாதே. ஏன்னா இந்த இரண்டுமே நிம்மதியை அழித்துவிடும். இந்த வாராகித்தாயின் வார்த்தைகளை மீறாதே. நான் உனக்கிருக்கிறேன் துணையாக. உன் மீதுள்ள சுமையை முற்றிலும் நான் விலக்கி வைப்பேன். உன்னுடைய வே வேண்டுதல் கால தாமதப்படவில்லை. அதை சரிவர நிறைவேற்ற காலதாம தாமதம் செய்கிறேன். இப்பொழுது பார், இருபத்தி நாலு நாலு இருபத்தி நாலுக்குள் உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறிவிடும். சந்தோஷம்தானே? நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன்.
அதற்கு சிறந்த மருந்து ஒன்றும் உனக்கு தரப்போகிறேன். என்னுடைய குங்குமத்தை எடுத்து நெற்றியில் பூசும் போதும் நீ அதனை எந்த பிரச்சனை ஆனாலும் மனதில் நினைத்து கொண்டு அந்த குங்குமத்தை பூசும்போது உனக்கான எல்லாத்தையும் நிறைவேற்றத் தொடங்கி விடுவேன். முழு நம்பிக்கையோடு பூசிக்கொள். நீ என்னை கைவிற்றாதங்க வாராகி தாயே என்று கேட்கிறாய். நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கும் என்று உனக்கு தெரியும் தானே? இந்த பதிவை முழுவதுமாக கேட்டுட்டு ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி என்று கூறி வணங்கு. நிச்சயம் உன்னை அழ வைத்தவர்கள் முன்பும் நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பும் உன்னை வாழ வைக்கும் யுக்தி ஒன்று உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறும். நம்பு, முழுமையாக நம்பு. நிச்சயமாக உன் வாராகி தாய் நிறைவேற்றுவேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.